மாடுனா முட்டும், கோழினா கொத்தும். அதே மாதிரி ராஜபாளையம் நாய்னா ஃபெரோசியஸாக தான் இருக்கும். ராஜபாளையத்தில் ப்ளூ ஐஸ்னு ஒரு நாய் வரும். ப்ளூ ஐஸ்னா எப்படி இன்பிரீடிங், ஒரு ஆறு நாய் குட்டி போட்டிருக்குன்னா எப்படியோ ஒரு ஒரு நாய் ஃபால்ட் வரத்தான் செய்யும். அந்த ஃபால்ட் வர்ற நாயோட அறிவு வந்து இன்னைக்கு வேற எந்த நாயிலையுமே இருக்காது. இந்தியாவில் ஒரே மாதிரி கலர் போடுற ஒரே நாய் ராஜபாளையம் மட்டும்தான். இப்போ கொரோனா பீரியட் வந்துச்சு, அப்போ எல்லாரும் வேலை இல்லை செய்யலைன்னு சொல்லிட்டு ராஜபாளையத்தில் ஒரு நாலாயிரம் வியாபாரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டில் விற்கிறான், இது விற்கிறான், என்ன ரியல் எஸ்டேட் முன்னாடி எல்லாம் வந்துச்சு, ஈமக்கோழி வந்துச்சு, முயல் பண்ணை வந்துச்சு, எல்லாம் வந்ததுக்கு வந்த மாதிரி போன மாதிரி. Sky Media சேனலுக்கு வணக்கம். இது விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்தில் இந்த நாய் பண்ணை அமைஞ்சிருக்கு. நான் வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு அகில இந்திய வ விளையாட்டு வீரர் வாலிபாலில். அப்படி வாலிபால் விளாட போகும்போது ஒவ்வொரு ஊருக்குமே நம்ம ஊருக்கு போகும்போது ராஜபாளையமா நாய்க்குட்டி வாங்கி கொடுங்க அப்படியே சொல்லி சொல்லி நண்பர்கள் வந்து கேட்பாங்க. அப்போ நாய்க்குட்டி ராஜபாளையத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க என்ன செய்வாங்க, ஆணும் பெண்ணும் சேர்த்து தான் தருவேன், தரமாட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ என்ன செய்யறது, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆணை கொடுத்துட்டு பெண்ணு ஒன்று ரெண்டு மூணு அப்படியே ஒரு நாலு அஞ்சு ஆச்சு. ஏற்கனவே அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த ஒன்று, நம்மகிட்ட இடம் இருந்தவொடனே அந்த நாய்க்குட்டியை ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்தோம்னா என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுக்கறத விட என்கிட்ட இருந்து எடுத்து எடுத்து கொடுக்க ஆரம்பித்தேன். அது என்ன காரணம் ஆச்சுன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போனோடனே ராஜபாளையமா நாய்க்குட்டி கொடுங்க நாய்க்குட்டி கொடுங்க அப்படியே சொல்லி சொல்லி இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி இல்லாமல் அது சாப்பாடு செலவுக்கு வர்ற மாதிரி இருக்க வேலையை மட்டும் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து இந்த இப்போ புதுசாக வந்து எல்லாரும் இந்த நாய்களை வந்து ஷோ கொண்டு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஷோ கொண்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுதான் வேலையாக இருக்குது, வேறு வேலை இல்லை. இங்கே நாய்க்குட்டிகளை பராமரிக்கவும் மாடுகள் பார்க்கவும் அந்த உயிரினங்களோடு இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த நாய்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாய்களுக்கு வந்து இப்போ நம்ம குட்டி இருந்துச்சுன்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே குட்டியை வந்து யார்ட்டையும் நம்ம வாங்கக்கூடாது. அந்த முப்பத்தஞ்சு நாள் குட்டி எடுத்தால் தான் அந்த பல் முளைக்காமல் இருக்கும். அப்போ அடுத்தவங்களுக்கு வந்து அங்கே போனோன்னு அந்த நாய் வந்து தன்னோட வீடுன்னு சொல்லி செட் ஆகும். ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம அதை கட்டுக்கோப்பில் கொண்டு வர முடியும். அதே மாதிரி இன்றைக்கி ராஜபாளையத்தில் இது அய்யனார் கோயில்னு ஒரு ஏரியா இது. அந்த ஏரியாவில் அந்த டேமை ஒட்டி இந்த நாய் பண்ணை இருக்குது. நாய் பண்ணை அப்படின்னா அப்படி மாடு இருக்குது, கோழி இருக்குது, புறா இருக்குது, எல்லாமே ஒரு ஆசையாக இதாக இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ நாய்க்குட்டி வந்து பையர்ஸ் யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நான் பாதி நேரம் ஊரில் இருக்கிறது கிடையாது, எங்கேயாவது போயிடுவேன். அப்போ எங்கள் அண்ணன் பையன் இருக்கிறாரு, அவர் என்ன செய்வார், அவர் தனியாக சிப்பிப்பாறை கோம்பை இதுகள்லாம் தனியாக எடுத்து அவர் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. வளர்த்துக்கிட்டாரு என்ன பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு நாய்க்குட்டியை கொடுத்து ஒரு ஆர்டர் வாங்கிக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக அந்த நாய்க்குட்டி வந்து நல்லா உதவுது. நாங்கள் வந்து ராஜபாளையத்தில் ரெண்டு ரைஸ் மில் வச்சுருக்கோண்ணே. அந்த ரைஸ் மில்லில் அரிசி வியாபாரம் பண்ணேன், என்ன அடுத்து நெல் ஸ்டாக் பண்ணேன். இந்த நேரத்தில் இந்த மிச்ச நேரம் வருது பாருங்க, இந்த சீ நெல் சீசனில் அந்த நேரத்தில் நாய்க்குட்டி வியாபாரத்துக்கே கொண்டு வருவோம். சரி என்னால் முடியலன்னு சொல்லிருக்காங்க. எங்கள் அண்ணன் பையனை டேப்பா இதை எடுத்து கொடுத்துருப்போம், அதை எடுத்து கொடுத்தா சரி, அவனுக்கு இன்னைக்கு தம் இந்தியா ஃபுல்லாக இந்த நாய்க்குட்டியால் நிறைய கான்ட்ராக்ட் கிடைச்சோன்னு சரி இதைத்தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு. வியாபாரத்துக்கு போய் ஒரு லோடை ஏற்ற போக சொன்னா லோடை ஏற்ற போகிறது கிடையாது. என்ன இந்த நாய்க்குட்டி கேட்டிருக்கா அதை பார்த்துட்டு வரேன். நண்பர்கள் நிறைய கிடப்பாங்க. ஆனால் என்ன சரியான முறையில் செஞ்சால் தான் அந்த நண்பர்கள் நமக்கு கை கொடுப்பாங்க. வியாபாரிகளை வச்சு நாய் வாங்குறதோ இதுகளோ கிடையாது. வந்து இது வியாபார தன்மையில் பண்ணாமல் ஒரு நல்ல நண்பர்கள் பழக்கம், நமக்கு கான்டாக்ட்ஸ். இப்போ புளி வேணுமா நம்ம வாங்கி வச்சுருந்தோமா, நமக்கு நார்த் இந்தியாவில் கேரளா இவங்கெல்லாம் நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அதே மாதிரி கல்கட்டா அந்த பக்கம் இருக்கவங்களுக்குலாம் அங்கே ஷோ வச்சாங்கன்னா வேடிக்கை பார்க்க போகிறதால நம்ம ஷோவுக்கு கொண்டு போகிற மாதிரி செய்ய முடியாது. இப்போ பெல்காம் போனோம்னு வச்சுக்கோங்க, முதல் ஹவுண்டாக ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாம்பே போனோமா கேரவன் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நண்பர்கள் வந்து இந்த நாய்க்குட்டினால இந்த லயன்ஸ் கிளப்பு, ஜேசி கிளப் மாதிரி இந்த நாய்க்குட்டியில் நண்பர்கள் நிறைய கிடைக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே நாய்களை விட முடியல. மிருகங்கள் வளர்க்குறத நம்ம வந்து ஆசையாக செஞ்சு நம்ம பண்ணுறது வேறு தொழிலாகவே இருந்தாலும் பரவாயில்ல, நாய்களை வந்து ம மற்ற நாய் பண்ணக்காரங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள், பத்து நாய்களுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாயோட அன்புத்தன்மையும் அதோட பராமரிப்பு தன்மையும் இருக்காது. அதனால வியாபாரம் பண்ணுறதுக்காக ரொம்ப செய்யாதீங்க. இது கூட்டுறவு சொசைட்டின்னு எப்படி வச்சுருக்கிறோன்னா, எனக்கு ஆரம்ப காலத்தில் நான் விளையாட போகும்போது யாருனாலும் ஆணும் பெண்ணும் தான் கொடுப்பேன். அப்படியே கொடுக்கும்போது ஒவ்வொரு பெண்ணாக எடுத்து வளர்க்குற மாதிரி என்கிட்ட ஆண் போக பெண் மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்து வச்சோம்னா என்கிட்ட மேல் இருக்கும். மேட் பண்ணோமா ஒரு குட்டி வாங்கிட்டு மீதி குட்டியை என்ன விலையோ அதில் ஒரு ஐநூறுரூவா மட்டும் மார்ஜின் எடுத்துட்டு அந்த தரவாரியாக பிரித்து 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 எல்லாருக்கும் கொடுத்து வந்ததுனால நல்ல குவாலிட்டி நல்ல விலை. என்ன அதே மாதிரி கோம்பை அப்படின்னு எல்லாரும் கேட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. கோம்பையா எப்பா என்னால் வளர்க்க முடியல நீ செய். அப்போ ஒவ்வொரு நாயும் கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லலாமே தவிர ஒரு பத்து நாய்க்கு மேலே ஒரு வேண்டுகோள். ஆனால் ஒரு நாய் வளர்க்குறதுனா ஒரு பண்ணை போட்டு ஒரு முப்பது நாய் நாற்பது நாய் அப்படிலாம் வளர்க்கக்கூடாதுன்னு. ஒரு பத்து நாய் அதுக்கு நமக்கு ஒரு அன்பை காட்டணும் நம்ம நாய்களுக்கு. இது வந்து மிருகங்களில் வந்து மாட்டில் வியாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி புறா கோழி இதுகளில் அதுகளுக்கு வந்து அஞ்சறிவு பிடிச்சது. நாய்ங்கன்னா எப்படின்னா நம்ம நம்ம கூடே பயணம் செய்கிறது அது ஒரு பதிமூணு வருஷம் இருக்குதா, அந்த பதிமூணு வருஷத்துக்குள்ள அது நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி தான் எல்லாம் வளர்க்குறாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, நாய்னா ஆண் நாய் வளர்த்தா தான் நமக்கு நல்லது அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறீங்க. பெண் குழந்தை மாதிரி தான் இந்த பெண் நாயும் நம்ம நம்மக்கிட்ட அட்டாச்மெண்ட் இருக்கும். அதனால மேக்சிமம் மனிதர்களை போல் கிடையாது. நாய் வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு அந்த ஒரு டென் டேஸ் மட்டும்தான் அந்த ஃபீமேல்ஸ் வந்து அந்த பீரியட்ஸ் டயத்தில் இருக்கும். அந்த டென் டேஸை தவிர மீதி நேரம் ஃபுல்லாக ராஜபாளையம் நாய் எந்த ஒரு அனிமல்ஸ்லையுமே ஃபீமேல் மட்டும்தான் அவ்வளவு நமக்கு அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆண், ஆமாம், ஆண் வளர்க்குறீங்க அப்படின்னா சரி, ஆண் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு இது குட்டி போடும் செய்யினா சரி, அப்படியே கிடையவே கிடையாது.
பாசிட்டிவாக இருக்கும்.
ஆண் அந்த ஆண்னா என்ன செய்யணும்னா ஒன் இயருக்கு பிறகு அதுக்கு ஒரு ஃபீமேல் தேடிக்கிட்டு இருக்கணும். அது இல்லையா வீட்டை விட்டு தள்ளி போயிட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு வரும். இது நாய்களை பற்றி எல்லாரும் எல்லாம் சொல்கிறாங்க, வியாபாரம் இப்படி தான் பேசுகிறாங்க. வியாபாரத்தை விட அதை அன்பாக நீங்கள் வச்சு பாருங்க. இந்த நாய் பண்ணை போட்டு மாடு மாதிரி உள்ளடைச்செல்லாம் வச்சிருக்கக்கூடாது. நாயை ஃப்ரீயாக அவுத்து விடணும், நல்லா உட்கார வைக்கணும். அதை நம்ம புள்ள மாதிரி வச்சு ப்ரீடிங் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நாய் எதுக்காக வச்சுருக்காங்க? எல்லாமே பாதுகாப்புக்காகத்தான் வச்சுருக்கிறாங்க. இந்த பாதுகாப்பு எப்படி இருக்கும்? அதை வந்து நம்ம அது கூட நம்ம அன்பை செலுத்தி பயணிக்கணும். அப்படின்னா தான் அந்த இது நம்ம கூட வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வியாபாரம் பண்ணலாம், எத்தனையோ வியாபாரம் பண்ணலாம். மிருகங்களில் அடைச்சி போட்டு அடைச்சி போட்டு அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்காம செய்யாமல் இப்படி செய்யக்கூடாது. இப்போ கொரோனா பீரியட் வந்துச்சு, அப்போ எல்லாரும் வேலை இல்லை செய்யலைன்னு சொல்லிட்டு ராஜபாளையத்தில் ஒரு நாலாயிரம் வியாபாரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டில் விற்கிறான், இது விற்கிறான். என்ன ரியல் எஸ்டேட் முன்னாடி எல்லாம் வந்துச்சு, ஈமக்கோழி வந்துச்சு, முயல் பண்ணை வந்துச்சு, எல்லாம் வந்ததுக்கு வந்த மாதிரி போன மாதிரி இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, கொரோனா பீரியடில் சும்மா இருக்கவங்க எல்லாம் யூடியூப்பை நோண்ட வேண்டியது, நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு சொல்லி வச்சிருந்தான். ராஜபாளையம் நாய்க்குட்டி மவுசியே குறைச்சி போட்டாங்க ராஜபாளையத்தில். எப்படின்னா, உனக்கு என்ன கலர் வேணும்னு கேட்கான் ஃபோனில். ஃபோனில் கேட்ட உடனே அவன் கருப்பு கலருங்க, ஒருத்தன் சிவப்பு கலருங்க, அதான் ராஜபாளையம் நாய்ங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் யூடியூப்பை பார்த்ததெல்லாம் ஜெயிக்கிறது கிடையாது. ராஜபாளையத்தில் ப்ளூ ஐஸ்னு ஒரு நாய் வரும். ப்ளூ ஐஸ்னால் எப்படி இன்பிரீடிங், ஒரு ஆறு நாய் குட்டி போட்டிருக்குன்னா எப்படியோ ஒரு ஒரு நாய் ஃபால்ட் வரத்தான் செய்யும். அந்த ஃபால்ட் வர்ற நாயோட இருக்க அறிவு வந்து இன்னைக்கு வேற எந்த நாயிலையுமே இருக்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஊனமுற்றோருக்கு வந்து ஒரு திறமை இருக்கும், அதே மாதிரி அது காது கேட்காத திறமை தான் இருக்குமே தவிர எல்லாரும் சொல்றாங்க அவங்க என்ன அவங்க வளர்க்காமே அவங்கவுங்க நான் டாக்டராக இருக்கேன், இன்ஜினியராக இருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பேசுறாங்க. அது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாய்க்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. இப்போ மாடுனா முட்டும், கோழினா கொத்தும், அதே மாதிரி ராஜபாளைய நாய்னா ஃபெரோசியஸாக தான் இருக்கும். அதே மாதிரி சா குட்டியிலிருந்து வேலைக்காரனை வச்சு சாப்பாடு கொடுக்கக்கூடாது. நம்ம சாப்பாடு இருக்கும், நம்ம செய்யணும். இப்போ நம்ம வெளியூருக்கு போகிறோமா, ஒரு டூ டேஸ்னாலும் சரி அதை அடுத்த வீட்டில் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் அவுத்து விட்டு சாப்பாடு வச்சுருந்தா செய்யணுமே தவிர நாயை ஒரு நம்ம வீட்டு குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் என்றைக்குமே நல்லது. இது வியாபாரத்தன்மையில் இன்னைக்கு எல்லாரும் எத்தனையோ வேலைகள் பார்க்கலாம். ஒரு நாய் நாட்டு நாய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி நாய் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு ஒரிஜினல் நாய் அப்படின்னா சரி, அது அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. தேங்காய் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. மாங்காவும் எல்லாமே ஒரு அந்தந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வாங்கி செய்யணும். இது தெரியலையா ராஜபாளையம் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கேளுங்க, இல்லாட்டி எங்கள் இடத்துக்கு நேரே வாங்க. நாங்கள் ஒரு குழு மாதிரி வச்சு உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து கண் பார்வை இல்லை இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. கண் பார்வை இல்லாமல் எந்த நாயுமே பிறக்க போகிறதில்ல. ப்ளூ ஐஸாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கு வந்து காது கேட்காத தன்மை வரும். அந்த வர்ற தன்மைக்கு அதுக்காக ஊன ஊனமுற்ற பிள்ளைய கழிச்சிடறதா அந்த நாய் அளவுக்கு ஃபெரோசியஸ் எதுவுமே இருக்காது.
அறிவும் நல்லா இருக்கும்.
அறிவு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த நாய் வந்து புல்லு திங்குது. அது ஏன் புல்லு திங்குது அப்படின்னா, இது வந்து இயற்கையில் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நாய்களை வச்சுருப்பீங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கும் போது அதுக்கு கிருமி டானிக்கு மருந்து வைத்தியங்கள்லாம் கொடுக்குறீங்க. அந்த நாய்க்கு நல்ல எக்ஸசைஸ் விட்டுட்டோம்னா அழகாக அந்த புல்லுல இருக்க கிருமிகளை எடுத்து சாப்பிட்டு அது கொஞ்சம் வாந்தி எடுக்கும். வாந்தி எடுத்துச்சுன்னா வயிற்றுல இருக்க குடல் புழு இதுக்கெல்லாம் சரியாக போகும். இப்படி ஒரு மனிதன் வந்து இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் ஏசி இதுக்கெல்லாம் இருந்து நம்ம சொகுசாக வாழ்கிறோம். நல்லா ஆயில் ஊற்றி சாப்பிட்டு நம்ம நோய் வந்து போயிடுறோம். காட்டுவாசிகள் வந்து எப்படி இருக்காங்க, நல்லா சாப்பாடு சாப்பிட்றான், எண்ணெய் இல்லாமல் இது நல்ல கறி நல்லா தான் சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க வந்து எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்றதுனால அவங்க நல்லா இருக்க மாதிரி இந்த நாய்கள் வந்து நான் வந்து ஃபுட்டு எதுவுமே கொடுக்குறது இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு மாற்றி மாற்றி. இப்போ நானும் ஒரு மனிதன், எனக்கு இருக்க மாதிரி ஒரு நாள் வந்து நம்ம பீஃப் சாப்பாடு, ஒரு நாள் வந்து முட்டை பால், ஒரு நாள் தயிர் சாப்பாடு, இப்படி ஒவ்வொரு நாளும் மாறி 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 கொடுக்கும்போது நாய்கள் வந்து நம்மளோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். அந்த ஐஸில் வச்சு கோழியை வச்சு நாய்களுக்கு போடுறது, கறியை போட்டு செய்கிறது, எல்லாருமே ஒரு நாய்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அந்த நாய்களை மாறி எல்லாருமே போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ராஜபாளையத்தில் யாரையும் தப்பாக சொல்கிறதுக்கே வரல. நான் நாய் பண்ணை போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. மாட்டு பண்ணை வளர்த்து மாட்டுக்கு மாடை யாருக்குனாலும் கொடுக்கலாம். நாய்களை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தான் கொடுக்கணும். அப்போ ஒருத்தன் கேட்கும் போது அவன் என்ன செய்யுது, நீங்கள் காத்திருந்து வாங்குங்க அப்படின்னா சரி, இல்லை எனக்கு இப்பயே வேணும், பிறந்த நாள் பரிசு கொடுக்கணும், இந்த கல்யாண பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்களை கேட்பாங்க. அப்படி கேட்டோம்னா அவன் அப்போ உனக்கு என்னப்பா கலர் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த கலரை கொடுத்துட்டு இப்படியே இதோட மகத்துவத்தை குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ராஜபாளையம் நாய் வந்து நான் வந்து ஆர்மிக்கு கொடுத்துருக்குறேன். அடுத்து நம்ம எம்பி போலீஸ் வந்து அந்த ட்ரைனிங்காக ராஜபாளையம் நாயும் சிப்பிப்பாறை நாய் இதுக்கெல்லாம் கொண்டு போய் அங்கே ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் நம்ம இப்போ புலி பிடிக்கிறது கூட ஒரு நாய் அங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க கோயம்புத்தூரில். என்ன அங்கேயே சிப்பிப்பாறை நாய் தான் ட்ரெயின் பண்ணாங்க. சிப்பிப்பாறை நாய் வந்து அது இயற்கை தத்துவம் அப்படின்னா மனிதர்களை வந்து பாதுகாக்கவும் செய்யும். ஆனால் மிருகத்திட்ட இருந்தால் மனிதர்களை பாதுகாக்கும். மனிதர்கள்ட்ட இருந்தும் எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா ராஜபாளையம் நாய் மட்டும்தான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி ராஜபாளையத்துக்கு. அளவான சாப்பாடு. ஒரு நாளைக்கு ஒரு நாய்க்கு வந்து குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு வேளை கொடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா போதும். இது வந்து நாய்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. ராஜபாளையம்னா இந்த மனிதர்களை, எந்த மனிதர்கள் வந்தாலுமே சரி, அதை வந்து நம்ம வளர்க்குற ஆளை தவிர வேற புதுசாக வந்தவங்களும் சரி, அந்த இது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகாது தான். சொல்லுவா எல்லா நாயும் சொல்லுவாங்க, இந்த நாய் அது பாட்டு குலைச்சிக்கிட்டு இருக்கும். ராஜபாளையம் வர தேவைக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். நிறையாவும் இந்த குலைச்சிக்கிட்டே இருக்கிறது அந்த இது மாதிரிலாம் வராது. அதுக்கு விருப்பப்படாத ஆளுகளோ அதுகளுக்கே தெரியும், மிருகங்களுக்கு வந்து தெரியும், இந்த பூதங்கள் வருது, இந்த கெட்ட மிருகங்கள் வருது, அதுகளுக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எத்தனையோ நாய் நீங்கள் வளர்த்து பார்க்கலாம். ஸ்டாம்பில் இந்தியர் இந்தியா நாய்க்கே ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்கன்னா இதோட தன்மை தெரியாமல் யாரும் செய்யலை. வேற எந்தெந்த நாய்களுக்கு போட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. அதே மாதிரி உலகத்திலே அஞ்சு நாய் தான் ஒரே கலர்ல குட்டி போடுங்க. டேய் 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 போடா, என்ன ஒரே கலர்ல தான் நாய்கள் குட்டி போடும். அதே மாதிரி அது வந்து ஒவ்வொரு இனங்கள்லையும் ஒன்று ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் ஒரே மாதிரி கலர் போடுற ஒரே நாய் rajapalayam மட்டும்தான். அது இள சிவப்பாகவும் மூக்கு ரோஸ் கலராகவும் காது நல்லா மடிஞ்சும் இருக்கும். rajapalayam நாய்னா ஒரு மில்க் ஒயிட்டாக எடுக்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக மேக்ஸிமம் நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா மில்க் ஒயிட்டாக எடுக்கிறது வந்து லைட்டாக குளிப்பா குளிப்பாட்டினா மான்புள்ளி தெரியணும், காதில் ப்ரௌன் பேட்ச் இருக்கணும். அதுக்காக குளிப்பாட்டினா ப்ரௌன் பேட்ச் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லா காது கேட்குற மாதிரி நாய்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ராஜபாளையம் நாய்னா இள சிவப்பு மூக்கு கலர் இருக்கணும், வாயும் அப்படித்தான் இருக்கணும், கால் பாதம் முதற்கொண்டு அந்த இதாக தான் இருக்கணும். இப்போ ராஜபாளையம் நாயை ஒருத்தங்க வாங்கிட்டு போகிறாங்க, பாதி பேர் வம்பு பிடிச்சவன் தான் இந்த இந்தியன் பிரீட்ஸை வந்து நம்ம இவன் பெருமையாக பேசுகிறாங்க, ஸ்டாம்போரில் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அவன் நாய் அவன் காக்கைக்கு தங்குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி அவன் நாய் அவனுக்கு பெருசுமாங்க. ஸ்டாம்பில் இந்த நாய் இருக்குதுன்னா அது என்ன இதாக இருந்தால் ஒரு இந்திய கவர்மெண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த இதை கான்செப்ட் பண்ணி ராஜபாளையத்தில் வந்தீங்களா உடனே நீங்கள் நாய்க்குட்டி வாங்கக்கூடாது, இருக்குதா இல்லையா அப்படின்னு இருந்து வெயிட் பண்ணி வாங்கி பாருங்க. உங்களுக்கு அந்த ஸ்டாம்பில் உள்ள மாதிரி நாய் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இளம் சிவப்பாகவும் இருக்கணும் இந்த மூக்கு. என்ன கண் வந்து ப்ளூ கலர் இருந்துச்சுன்னா காது கேட்காது. கண்ணு தெரியாமல் இருக்கா இருக்கான்னு எல்லாமே என்னமோ தெரியாமல் ஒரு ஒரு குற்றம் சொல்றதுக்கு தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நாயை குற்றம் சொல்றதுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. இந்திய கவர்மெண்ட் ஸ்டாம்பில் வச்சிருக்கு, அந்த இதை கான்செப்ட் பண்ணி இருந்து நிதானமாக எங்ககிட்ட புக் பண்ணி இந்த நாயோட குட்டி வேணும் இது வேணும்னு ஒரு ஆறு மாதமோ ரெண்டு மாதமோ வெயிட் பண்ணால் நீங்கள் நினைக்கிற நாயோட தன்மையை வந்து விஜயகுமரன்ட்டையோ என்கிட்டயோ வந்து சொல்லி வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாய்க்குட்டி இப்போ நீங்கள் நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அறுபது நாள் குட்டி தட்டில் பால் குடிக்கிற மாதிரி கேட்பீங்க. நான் நாய்க்குட்டி ஒன்று வளர்க்க போகிறேன் அப்படின்னா குட்டி ஒரு முப்பது நாள் இருபத்தஞ்சி நாளில் தாயிட்டு இருந்து எடுத்து நான் தாய் மாதிரி காமிச்சு பீடிங் பாட்டில் கொடுத்து செஞ்சு வச்சோம்னா தான் அந்த நாய் வந்து நம்ம தான் தகப்பன், நம்ம தான் தாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தனித்தன்மைக்கு வரும். இப்போ நான் ஒரு அஞ்சு நாள் வெளியூர் போக முடியாது. ஏன் அப்படின்னா அஞ்சு நாள் வெளியூர் போகணும்னு வச்சுக்கோங்க, அந்த நாய் சாப்பிடாது, அவுத்து கட்ட முடியாது. அதுக்காக இதுதான் நம்ம வேலையாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா அது நம்மளோட குடும்பத்தோட ஒரு புள்ள மாதிரி ஆயிடுச்சு. அதனால கடிக்கணும், நாய் ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கணும், செய்யணும் அப்படி அப்படின்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சின்ன குட்டியிலேருந்தே நம்மளோட கைவசத்தில் வேறு யாரையுமே பார்க்க விடாமல் தட்டி கொடுத்து வளர்த்தா மட்டும்தான் செய்யணும். சாப்பாடு இப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்னா தாங்கும், அஞ்சு நாள் ஆறு நாள் அது சாப்பிடாமே போயிடும். அதனால நாய்களை வந்து நீங்கள் சாப்பாடு கொடுக்குற முறை வந்து ஒரு ஆள் கொடுத்து மற்ற ஆள் என்னமோ நாய்களுக்கு இந்த இந்த ஒரு வீரான ஒரு சினிமாவில் ரெண்டு பேரும் சாப்பிட போவாங்க. சாப்பிட போகும்போது இப்படி தூக்கி போடுவாங்க, அது மாதிரி நாய்க்கு போடக்கூடாது. நாய்களை வந்து அழகாக சாப்பாடு எடுத்து கொடுத்து நல்லா பிணைஞ்சு நம்ம பிள்ளைகளை எப்படி ஊட்டுறோமோ அது மாதிரி. அதுக்காக இதுக்கு கறி சாப்பாடு போடணும், இந்த சாப்பாடு போடணுங்க. நீங்கள் பருப்பு சாப்பாடு போடுங்க, எல்லாம் போடுங்க, அது சாப்பிடத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது கறி தான் சாப்பிடும், இப்படிலாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்படி நினச்சி செய்யாதீங்க. ராஜபாளைய நாய் மட்டும்தான் நீங்கள் வீட்டில் லேபரடாக்கும் ராஜபாளைய நாயும் சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு தன்மையில் உள்ள நாய்கள். நாய்க்குட்டியை வந்து ஒரு அன்பாகவும் ஒரு பிள்ளைகளாகவும் வளங்க. அதே மாதிரி பண்ணைன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்து நாய் வளர்க்குறவங்க வந்து அது பாவம் வியாபாரிக்கு இருந்துச்சுன்னா அது குட்டி போடும்போது மட்டும் இனச்சேர்க்கைக்கு வந்து மட்டும் ரெடி பண்ணி செய்கிறாங்க. அப்படிலாம் கொஞ்சம் பண்ணாதீங்க. தெருநாய் மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக விட்டு வளர்க்குற மாதிரி ஒரு பத்து நாய்களை மட்டும் வச்சு ஒரு பண்ணைங்கிறவங்க இப்படி செய்யுங்க. வியாபாரத்தன்மைக்காக ஒரு ஒரு மனிதனை மாதிரி பழகுறவங்க வந்து இப்படி செய்யாதீங்க. நான் இப்போ நாய்க்குட்டி வேணுமா உடனே கொடுக்கலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த சாதா குட்டிகளாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை ஒரு பண்ணைன்னா அங்கே வந்து நேரம் வந்து பண்ணிவிட்டு யூடியூப்பில் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்கன்னா அவங்க இடத்த வந்து நீங்கள் நேரம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு இத்தனை நாள் என்னை குட்டி கொடுங்க, அத்தனை நாளில் குட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போங்க. அதே மாதிரி எங்கள் கிணல வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்காக வந்தவங்களாம் நாய்க்குட்டி வாங்கணும் கிடையாது. நீங்கள் என்னோட நண்பர்களாகுங்க, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகுங்க. இந்த மாதிரி இதுக்காகத்தான் அந்த நாய்களே நம்ம வளர்க்குறோம். இது தொழில் மாதிரி இல்லாட்டாலும் சரி, அது சாப்பிட்ற காசுக்கு உள்ள காசு வந்து ஒரு நியாயமான விலைக்கு நாய்க்குட்டி வாங்கினா காசு கொடுத்தா போதும். இந்த நாய்க்குட்டிகளை வந்து இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு இருபது நாய் வச்சு அன்பாக பழகி செஞ்சு வர்ற மாதிரி ஆளுகிட்ட வாங்குங்க. இவங்க ஒரு ஆள் சொல்லி ஒரு ஆள் சொல்லி நீங்கள் வாங்காதீங்க. நேராக வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ராஜபாளையத்துலேருந்து நேராக கிளம்புங்க. இந்த டேமுங்கிறது ஒரு எட்டு கிலோமீட்ரு. நேராக வந்து பாருங்கள். பார்த்துட்டு இது எப்படின்னு சொல்லி கேளுங்க. எங்கிட்ட இல்லையா என்னோடய நண்பர்களை காட்டலாம், நண்பர்கள் நல்லா இருக்கானா நம்மளை காட்டலாம். இப்படி தான் போகணுமே தவிர இது வந்து வியாபாரத்தன்மையில் போகாமல் நாய்க்குட்டிக்கு நல்ல அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு எல்லாரும் மக்கள் வந்து விழிப்புணர்ச்சியோடு இருங்க.